தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூன் 9ஆம் தேதி குரூப் 4 எக்ஸாம்க்கு சரியா 7 நாட்கள் இருக்குங்க. சரியா என்ன 7 நாட்கள் இருக்கு குரூப் 4 எக்ஸாம் ஜூன் 9க்கு. இந்த வீடியோ ஒரு நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா 6 நாட்கள், 2 நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா 5 நாட்கள், அப்புறம் கழிச்சு பாத்தீங்கன்னா 4 நாட்கள். சோ சரியா இன்னைக்கு தேதியில 7 நாட்கள் நம்ம கையில இருக்கு. 7 டேஸ் நம்ம கையில இருக்கு. நம்ம யூடியூப் கம்யூனிட்டி டேப்ல வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தோம். அதாவது எவ்வளவு ரிவிஷன் முடிச்சிருக்கீங்க, எத்தனை சதவீதம் முடிச்சிருக்கீங்கன்னு சொல்லி போஸ்ட் போட்டிருந்தோம். நிறைய பேர் 80% 85% சொல்லியிருந்தாங்க. அதுல கமெண்ட்ஸ்ல வந்து சார் நான் என்ன இப்பதான் 60% முடிச்சிருக்கேன், நான் 65% முடிச்சிருக்கேன், நான் 70% முடிச்சிருக்கேன், எப்படி சார் இன்னும் 30% இருக்கே சார், 7 நாள்ல முடிச்சிட முடியுமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, கடைசி 7 நாட்கள் எதுக்கு பாக்குறீங்க? 70 மணி நேரம் பாருங்க. ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் வச்சா கூட 7 நாள்ல 70 மணி நேரம் நம்ம கையில இருக்கா இல்லையா? அப்ப இன்னும் 2 சப்ஜெக்ட் முடிக்கலையா? சயின்ஸ் கரண்ட் அவர்ஸ் முடிக்கலையா? 70 ஹவர்ஸ்ல 20 ஹவர்ஸ் முடிச்சிட மாட்டீங்க, 20 மணி நேரம் முடிச்சு விட்டுற மாட்டீங்க. லாஸ்ட் 70 ஹவர்ஸ் நம்ம கையில இருக்குங்க. 7 நாட்கள் இல்ல, 70 மணி நேரம் கையில இருக்கு. ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் வீதம் 70 மணி நேரம் கையில இருக்கு. சரியா? தமிழ்ல என்ன +1 +2வா? அடுத்த 10 மணி நேரம் முடிச்சு விட்டுருங்க. அப்புறம் என்ன மேத்ஸ்ல மூணு டாபிக்கா? அடுத்த 10 மணி நேரம் 40 மணி நேரம் முடிச்சா கூட அடுத்த 30 மணி நேரம் சும்மா ப்ரீவியஸ் இயர் பார்த்துட்டே இருக்கலாம் போலயே. சும்மா அப்படியே வேகமா டபுள் டபுள் ரிவிஷன் பண்ணலாம் போலயே. அந்த அளவுக்கு டைம் இருக்கு, அந்த அளவுக்கு டைம் இருக்கு. கவலைப்படாதீங்க. என்ன கடைசியா முடிஞ்சுச்சா சார்? எல்லாம் முடியலையே. என்ன முடிஞ்சே? என்ன முடிஞ்சு? 7 மணி நேரம் கையில வச்சுட்டு என்ன முடிஞ்சுங்கிறேன். அடுத்த சண்டே எக்ஸாம், அடுத்த சண்டே எக்ஸாம். சரியா? இன்னும் 7 நாள் 70 ஹவர்ஸ் பக்காவா பக்காவா டபுள் ரிவிஷன் செய்யுங்க, கரெக்டா செய்யுங்க, ஏதோ ஒன்று செய்யுங்க. சரியா? அதனால நிறைய பேர் வந்து சார் ரொம்ப பயமா இருக்கு சார், சார் ரொம்ப பிளாங்கா இருக்கு சார், சார் எல்லாத்தையும் ஃப்ரெஷ்ஷா படிக்கிற மாதிரி இருக்கு சார், மைண்டே பிளாங்கா இருக்கு சார், எல்லாம் புதுசா தெரியுது, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இனிமேல் பேசுறது நிப்பாட்டுங்க. ஏன் அப்படின்னா நீங்க பயப்படுறீங்க எல்லாம் இருக்குல்ல. நான் என்ன சொல்றேன்னா நீங்க பயப்படுங்க. என்ன சார் பயப்பட சொல்றீங்க? இல்ல பயப்படுங்கிறேன். ஆனா பொத்தம் பொதுவா பயப்படாதீங்க. மொத்த குரூப் 4 நினைச்சு எதுக்கு பயப்படுறீங்க? மொத்த குரூப் 4 எக்ஸாம் 200 கேள்விகளை நினைச்சு பயப்படுவீங்களா? அதுல நீங்க படிச்சதெல்லாம் ஓரம் கட்டுங்க. படிச்சது எல்லாத்தையும் அப்படியே ஓரம் கட்டிட்டு உனக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா உன்னெல்லாம் நான் படிச்சிட்டேன். பாலிட்டி, ஜியாகிரபி, எக்கனாமிக்ஸ், ஐயா நான் மேத்ஸ் கேட்டுக்கோ கேட்டுக்கோ, உன்னெல்லாம் நான் படிச்சு விட்டேன். அடிப்படை உரிமை, அடிப்படை எல்லாமே படிச்சு விட்டேன். உன்னை நினைச்சு பயப்பட மாட்டேன். இந்த சில விஷயங்கள் இருக்குல்ல, நீங்க ரிவைஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் இல்லைன்னா இந்த சிலபஸ்ல சில, இப்ப பாலிட்டியில நுகர்வோர் பாதுகாப்பு, ஆஹா இது என்ன வித்தியாசமா இருக்கு, அதை மட்டும் படிச்சுடுவோமே, அதெல்லாம் இந்த சைட் தள்ளிட்டு இந்த ஏரியா மட்டும் பயந்துட்டு அப்படியே படிச்சுட்டு அதுக்கப்புறம் இதையும் தள்ளி விட்டுறணும். தள்ளி விட்டே இருங்க, சரக்கு சரக்கு சரக்குன்னு தள்ளி விட்டே இருங்க. அக்வாகார்ட்ல வந்து தண்ணி ஃபில்டர் ஆகி இந்த இம்பியூரிட்டிஸ்லாம் தள்ளும்ல, அதாவது இந்த தூசுகள், அது மாதிரி தள்ளி விட்டே இருங்க. சரியா? அப்படியே ஒட்டுமொத்தமா சரக்கு சரக்குன்னு தள்ளி விட்டு ஒட்டுமொத்தமா ரிவைஸ் பண்ணி முடிக்கிறது மட்டும்தான் உங்க எய்ம். 70 ஹவர்ஸ் கையில இருக்கு. சரியா? நுட்பமா பாருங்க, ஸ்பெசிபிக்கா பயப்படுங்க. பொத்தொன்பது எதுக்கு பயப்படுறீங்க? ஆஹா இத படிக்கல, ஆஹா பயாலஜில 10th பயாலஜில இந்த 2 லெசன் இதை மட்டும் படிச்சிடுறேன் போதும், இது படிக்கலையே அதுக்காக பயப்படுறேன், இதை படிச்சு நான் இங்க தள்ளி விட்டுருவேன், அவ்வளவுதான். இப்ப எல்லாமே கிளியர், எல்லாமே இங்க வந்துச்சு, எல்லாத்தையும் படிச்சு முடிச்சிட்டேன். முடிஞ்சா? முடிஞ்சா? லாஸ்டா ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்தா முடிஞ்சு போச்சா? தமிழ், ஜிஎஸ், மேத்ஸ் முடிஞ்சு போச்சா? முடிஞ்சு போச்சாங்கிறேன். அப்புறம் மேத்ஸ்ல ஏரியா அண்ட் வால்யூம்ல இன்னும் ஒரு சில முக்கியமான ஷேப்புக்கு மட்டும் பார்க்கல, அதுக்கு எனக்கு பயமா இருக்கு. எப்படி? அதுக்கு எனக்கு பயமா இருக்கு, அந்த விஷயத்துக்கு எனக்கு பயமா இருக்கு, அதை நான் படிச்சிடுறேன், இப்ப பாத்துட்டேன், இப்ப பாத்துட்டேன், தள்ளி விட்டுருங்க.
ஸோ பயமா இருக்கிறது ஸ்பெசிபிக்கா பர்டிகுலரா இது அது அதுன்னு சொல்லணும். பொத்தம் பொதுவானா எப்படி அது எல்லாமே எப்படி படிச்சல எப்படி மறந்து போகும்? ஏன்னா எல்லாம் எப்படி ஃப்ரெஷ்ஷா தெரியும்? ஏன்னா அப்ப 6 மாசம் 7 மாசம் என்ன சும்மா படிச்சு சும்மா இருந்தீங்களா? எல்லாத்தையும் மைண்ட்ல ஏத்துனீங்களா இல்லையா? அது எப்படி மைண்ட் என்ன மறந்து போகுமா? என்ன இது பேசுறீங்க? ஒரு வாட்டி படிச்சு ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணாலே போதும். நீங்க எதுவும் யோசிக்காதீங்க, போய் உட்காந்துருங்க எக்ஸாம்ல, போய் உட்காந்துருங்கிற எக்ஸாம்ல. அதாவது பயப்படல, பயத்தை தூக்கி குப்பையில எறிங்க. பயம்லாம் இயற்கையா இருக்கக்கூடியதுங்க. பயம்லாம் இயற்கையா இருக்கக்கூடியது. ஜூன் 4ஆம் தேதி எலெக்ஷன் ரிசல்ட்டா மோடி பயப்படுவாரு, ராகுல் காந்தி பயப்படுவாரு, ஸ்டாலின் பயப்படுவாரு. ஏன்னா ரிசல்ட் என்ன வருமோ? பயங்கிறது எந்த வயசுல பார்க்காது, எல்லா வயசுலயும் இருக்கும். ஒரு விஷயம் நிகழ்வு நடக்குதுன்னா அதுக்கு பயமாக தான் இருக்கும், அது இயற்கை, அது மேட்டர் இல்லை இங்க. ஆனா எதுக்கு பயப்படுறீங்க? எதை அடிக்கணும், எதை ஃபோக்கஸ் பண்ணணும், எவ்வளவு ரிசல்ட், எவ்வளவு மார்க், எவ்வளவு கண்டென்ட், அதாவது எவ்வளவு கொஸ்டின் அடிக்கணும், இதான முக்கியம். தெரியாத கேள்வி எப்படி அடிக்கிறது அதை யோசிங்க. புத்திசாலி தந்த பயன்படுத்துங்க. ஹவுஸ் ஒய்ஃப் நிறைய பேர் ஃபீல் பண்ற பாப்பது உண்டு. அதாவது என்ன சார் டைமே கிடைக்கல, அது கிடைக்கல, இது கிடைக்கல. இங்க பாருங்க, நல்லா திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன், டிஎன்பிஎஸ்சி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு. நீங்க உங்களை நினைச்சு எமோஷன் ஆக மாட்டாங்க. ஏழையா இருக்காங்க, இது ரொம்ப படிக்கவே முடியல, வேலைக்கு போயிட்டு வராங்க, ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்க, எமோஷனல் ஆக மாட்டாங்க. ஓஎம்ஆர்ல உன் மார்க் என்ன, அவ்வளவுதான். That's it. TNPSC that's it பண்றாங்க, that's it. நீங்க டிஎன்பிஎஸ்சி பில்டிங் குள்ள நுழைய ஓஎம்ஆர்ல நீ ரிசல்ட் வந்தா நுழ அப்படிங்கிறாங்க. அதை அடிப்பீங்க நீங்க, அதை அடிக்கணும். அதனால வந்து அப்படியே பயப்பட, ஐயோ ஓஎம்ஆர் நினைச்சா பயமா இருக்கு. என்ன ஓஎம்ஆர்? அது ஒரு பேப்பர், பேப்பர் பேப்பர். அதுல வந்து புள்ளி வைக்கணும், அவ்வளவுதான், அவ்வளவுதான். பேப்பர் ஓஎம்ஆர் ஒரு பேப்பர், கொஸ்டின் பேப்பர் ஒரு பேப்பர். அந்த யோசனை, இன்டெலிஜென்ஸ், எமோஷன்லாம் காப்பாத்துது, எமோஷன்லாம் வாழ்க்கையில காப்பாத்தாது. எமோஷன் முக்கியம். ஆனா இந்த தேர்வுக்கு எமோஷன் முக்கியம் இல்ல, இன்டெலிஜென்ஸ். தெரியாத கேள்வி எப்படி அடிக்கிறது, சிஏ போடுறதா, ஏவ போடுறதா, டிஏ போடுறதா, தெரிஞ்ச கேள்வியில அடிச்சு விட்டலாம், முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. அதனால 150 சார் மாடல் இதாக போட்டிருக்கேன் சார், டெஸ்ட்லாம் போட்டிருக்கேன், 150 எடுத்திருக்கேன். நம்மளே மாடல் எக்ஸாம் மண்டே வைக்க போறோம், அது சொல்லிக்கிறேன். மண்டே மாடல் எக்ஸாம் தெரியும், எல்லாம் வேற எங்கேயா போட்டிருக்கேன் சார். 150 சார் 30 கேள்வி, 150 தானே 30 கேள்வி, 160 போட்டேன் சார் 20 கேள்வி, 140 போட்டேன் சார் 30 கேள்வி, 40 கேள்வி. அது 40 கேள்வி எதுல போகுது அதை பயப்படுங்க. 140 போட்டனால 200 கேள்விக்கும் பயப்படுவீங்களா? மொத்த குரூப் வரைக்கும் பயந்துருவீங்களா? 150 போட்டனால 200 கேள்வி 150 கேள்வி ஒரு மாடல் எக்ஸாம் ஏதோ எழுதுனால அதை மொத்தமாவே பயப்படுவீங்களா? ஏன் மொத்தமா பயப்படுறீங்க? 150ல இருந்து 180 கேள்வி எடுக்கணுங்கிறது டார்கெட். அந்த 30 கேள்வி எது, அந்த சப்ஜெக்ட் எது, அதை 70 நேரத்தில் முடிக்கணும். புரியுதா? That's இட்டுங்க, that's it. கடைசி வரைக்கும், கடைசி வரைக்கும் போராடுங்க, கடைசி வரைக்கும் போராடுங்க. டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேப்பர் எடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு ஜாலியா இருக்காங்க. நீங்க எதுக்கு பயப்படணும்? நீங்களும் ஜாலியா அட்டன் பண்ணுங்க. எடுத்துட்டாங்க கொஸ்டின் பேப்பர். இந்த கொஸ்டின் பேப்பர் எங்க பில்டிங் குள்ள இருக்கும், இப்ப எடுத்து வச்சிருப்பாங்க. இந்த டிஎன்பிஎஸ்சி பில்டிங் குள்ள இந்த கொஸ்டின் பேப்பர் எங்கிட்ட இருக்கு, அது கண்ணில் பார்க்க முடியல, பார்க்க முடியல. ஜூன் 9 நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிடும், ஜூன் 9 கண்ணுக்கு தெரிஞ்சிடும். எப்படியா கொஸ்டின் பேப்பர் அவுட் பண்ணுங்கன்னு சொல்றீங்களா?
அது ஒண்ணுதான் என்ன செய்யல, அது ஒண்ணுதான் நான் என்ன செய்யல. சரியா? எல்லாத்தையும் செஞ்சுட்டேன், அது ஒண்ணுதான் என்ன செய்யல. என்ன அதனால ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் ஃபோக்கஸ், புத்திசாலித்தனம் புத்திசாலித்தனம், இன்டெலிஜென்ஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன பயம், என்ன பயம்? ஒன்றும் இல்லை. படிச்சேன் படிச்சேன், படிக்காததை படிச்சேன், படிக்காததை படிக்கணும், அதுவும் படிச்சிருவேன். 70 ஹவர்ஸ் கையில இருக்கு, 70 மணி நேரம் கையில இருக்குங்க, சும்மா இல்ல. 70 மணி நேரம் கையில இருக்கு, சும்மா இல்ல. அதனால இந்த எனக்காக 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 லாஸ்ட் 70 ஹவர்ஸ்ல இந்த இன்ஸ்டா, இந்த ஃபேஸ்புக், இந்த இது எல்லாத்தையும் கொஞ்சம் ஓரமா வைங்க. அன்இன்ஸ்டால் ஆல்ரெடி பண்ணிருப்பீங்க, எல்லாம் பண்ணிருங்க. சரியா? பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பண்ணிருங்க. No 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 fear, no no fear. சரியா? No fear, only result. Posting தட்டி தூக்க போறீங்க, போஸ்டிங் தட்டி தூக்க போறீங்க. இங்க பாருங்க, தமிழ்நாடுங்க, இந்த மாவட்டங்கள்ல ஏதோ ஒரு மாவட்டத்துல இருந்து படிக்கிறீங்களாங்க நீங்க? ஏதோ ஈரோடா, சேலமா, கிருஷ்ணகிரியா, அப்புறம் என்ன ராணிப்பேட்டையா, காஞ்சிபுரமா, புதுக்கோட்டையா, சிவகங்கையா, ராமநாதபுரம், ஏதோ மாவட்டத்தில் உட்காந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, அங்க வந்து படிச்சுட்டு இருக்கீங்க. அந்த மாவட்டத்துல இருந்து நீங்க கிளியர் பண்றீங்க, போஸ்டிங் வாங்குறீங்க. ஸ்டேட் 500, ஸ்டேட் 500, ஈரோடு பாலசுப்ரமணியம் யாராவது கிளியர் போங்க. சரியா? ராமநாதபுரம், ராமநாதபுரம் கீதானு கிளியர். ஊர் இந்த மாவட்டத்துல தானே படிக்கிறீங்க, அங்கிருந்து நீங்க கிளியர் ஆவீங்க. எங்கேயோ அந்த வீடியோ பாக்குறீங்க, எங்கேயோ அந்த வீடியோ பாக்குறீங்க, ஏன்னா எங்கேயோ அந்த ரிவிஷன் செய்றீங்க, எங்கேயோ அந்த குரூப் 4 வெறித்தனமா படிக்கிறீங்க, அந்த 200 கேள்வி எப்படியா அடிச்சிட முடியுமான்னு சொல்லிட்டு எங்கேயோ வந்து படிக்கிறீங்க. நாகப்பட்டினம் எங்கேயோ வந்து, எங்கேயோ வந்து. நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், நீ எங்கேயோ வந்து வேணா படிங்க, அங்கிருந்து அடிக்கிறீங்க, அங்கிருந்து குரூப் 4 தட்டி தூக்குறீங்க நீங்க. சரியா? ஒரு 10க்கு 10 ரூம்குள்ள உட்கார்ந்து ஃபுல் எஃபோர்ட்டை போடுறீங்க, ஃபுல் எஃபோர்ட்டை போடுறீங்க, போட்டுட்டு இருக்கீங்க, போடுவீங்க. 70 ஹவர்ஸ், ஒரு 70 மணி நேரம் கரெக்டா பயன்படுத்துங்க, கரெக்டா பயன்படுத்துங்க. சரியா? நான் ஏகப்பட்ட மோட்டிவேஷன் சொல்லிட்டேங்க, என்ன பேசுறேன்னு தெரியலங்க, எல்லாத்தையும் நான் பேசுறேங்க மோட்டிவேஷன்ல. இதுக்கு மேல என்ன பேசுறேன்னு தெரியல, உங்க கையில தான் இருக்கு, உங்க கையில தான் இருக்கு. எக்ஸாம் ஹாலுக்குள்ள, அதாவது சதீஷ் சாரால எவ்வளவு தூரம் வர முடியும்? சதீஷ் சாரால எவ்வளவு தூரம் உங்க கூட பயணிக்க முடியும்? எக்ஸாம் ஹால 9 மணி வரைக்கும் என்னால பயணிக்க முடியும். அந்த எக்ஸாம் ஹாலுக்குள்ள நுழையிறீங்களா, கேட், அந்த வாட்ச்மேன் இருக்கார்ல, அந்த வாட்ச்மேன் அந்த இது அந்த ஸ்கூலுக்குள்ள நுழையிறீங்களா, அங்க வரைக்கும் நான் நிற்பேன். அதுக்கப்புறம் வாட்ச்மேன் விட மாட்டாரு, டாட்டா காமிப்பேன், நல்லா எக்ஸாம் எழுதுங்க, டாட்டா காமிப்பேன், நீங்களும் நல்லா போவீங்க, உள்ள போய் உட்காருவீங்க. அது வரைக்கும் தான் சதீஷ் சாரால வர முடியும். அதுக்கப்புறம் திரும்ப, அதுக்கப்புறம் சதீஷ் சார் கட்டு, அதுக்கப்புறம் திரும்ப எப்ப சதீஷ் சார் திரும்ப வருவாரு? 12:30 எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம். அந்த 3 மணி நேரம், இந்த 3 மணி நேரம் உள்ள உட்காருங்க. சரியா? ஏதாவது ஒரு கொஸ்டின் எப்படி அட்டன் பண்றதுன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன், அது மாதிரியே யோசிங்க. அதாவது நான் பக்கத்துல இருக்க மாதிரி நினைங்க. அதாவது ஏதாவது சொல்லுவேன், நான் மட்டும் இல்ல, யூடியூப்ல நிறைய நல்ல உள்ளவங்க உங்களுக்காக போராடி இருக்காங்க, நிறைய விஷயம் செஞ்சிருக்காங்களா, எல்லாத்தையும் யோசிங்க. அவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க, ஓகே இது அடிக்கலாம், இது அடிக்கலாம், எல்லாமே ஆன்சர் வந்துடும். அதாவது எல்லா கொஸ்டின் தெரிஞ்சதா வரும், நம்புங்க. தெரியாத ஒரு 10 கேள்வி, ஏதோ ஒரு 12 கேள்வி, இது 10 கேள்வி தெரியாத, சும்மா சும்மா 10 கேள்வி 12 கேள்வி சும்மா தெரியாதது, அதையும் ஒரு 6 அடிச்சு விட்டுருவேன். 20 கேள்வி தெரியலையா 10 அடிச்சு விட்டுருவேன். 30 கேள்வி இல்லையா 15 அடிச்சு விட்டுருவேன். 15 தெரியாத அடிச்சு விட்டுருவேன், அவ்வளவுதான், முடிஞ்சு வச்சு. அப்படி அப்படி நினைங்க.
பயப்படவே இல்லை, பயப்படாதீங்கிறேன். சரியா? ஸோ லாஸ்ட் 70 ஹவர்ஸ், திரும்ப சொன்ன மாதிரி 70 மணி நேரம். நம்மளும் இனிமேட்டு சூப்பர் ஃபாஸ்ட்டாக போவோம். இனிமேல் தமிழ் போட வேண்டியதெல்லாம் சூப்பர் ஃபாஸ்ட்டாக போகும். இந்த இப்போ என்ன ஆல் சப்ஜெக்ட் ரிவிஷன்லாம் சூப்பர் ஃபாஸ்ட்டாக தான். இனிமேல் சூப்பர் ஃபாஸ்ட் வாரம், சூப்பர் ஃபாஸ்ட் வாரம். இது வரைக்கும் ஃபாஸ்ட், இனிமேல் சூப்பர் ஃபாஸ்ட். அதனால app students and YouTube students இனிமேல் சூப்பர் ஃபாஸ்ட்டாக பயணிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. மண்டே மாடல் எக்ஸாம் வைக்க போறோம். அதுக்கப்புறம் ஆல் சப்ஜெக்ட் ரிவிஷனு, அப்புறம் வரிசையா வந்து அது ப்ரீவியஸ் கொஸ்டின் சொல்லிட்டு மொத்தமா தூக்க போறோம். போங்க, மொத்தமா தூக்க போறோம். சரியா? அதனால வந்து நிறைய பேர் வந்து டவுனா ஃபீல் பண்ணுவீங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். அதாவது கொஞ்சம் அப்பாகுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சும்மா சாதா மிட்டன் டெஸ்ட் மாதிரி போய் எழுதிட்டு வாங்க. பயங்கிறது எல்லாத்துக்கும் தான் இருக்கும். உள்ள உட்காந்தா ஞாபகம் வந்துடும். ஓஎம்ஆர் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்க. தெரிஞ்ச கேள்வியை அட்டன் பண்ணுங்க, தெரியாத கேள்வியை விட்டு வைங்க, அப்புறம் லாஸ்ட் அட்டன் பண்ணுங்க. என்ன டிப்ஸ்? இவ்வளவுதான் ரூல்ஸ் தான், இவ்வளவுதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இவ்வளவுதான். மொத்தத்தில் 200க்கு 180 டார்கெட். நான் 180 டார்கெட் நான் சொல்றேன். சார் 180 கேள்வி 180 கேள்வி சொல்லிட்டே இருக்கீங்களே சார், என்ன சார் இது இப்படி பண்றீங்களே? 180 டார்கெட், 180 கேள்வி டார்கெட்னு சொல்லிட்டேன். அந்த டார்கெட்டை நோக்கி ஓடுங்க. ஒரு இலக்கு வேணும் தானுங்க, சும்மா படிக்க முடியாதுல்ல, புரியுதா இல்லையா? நிறைய பேர் கேக்குறீங்க என்ன சார் 180 180, இலக்கு வேணுமே, டார்கெட் வேணுமே. இந்த டார்கெட் இருந்தாதான் வெறி ஏறும். அதுக்காக தான் சொல்றேன், இந்த டார்கெட்டை நோக்கி தான் நானும் வெறி ஏத்தி வெறி ஏத்தி நடத்துறேன். புரியுதா இல்லையா? கான்செப்ட் புரியுதா இல்லையா? கான்செப்ட் புரியுதா இல்லையா? கியூரியாசிட்டி வேணும். இன்னும் எதெல்லாம் படிக்கல அதையும் படிச்சிருவோம்னு ஒரு கியூரியாசிட்டி, ஒரு ஏக்கம், ஒரு இது எல்லாமே வேணுங்க, எல்லாமே வேணும். சக்சஸ் பண்றது உறுதி, உறுதிங்க, உறுதிங்க. வீடியோ பார்க்குற அனைவரும் கிளியருங்க, நான் திரும்ப சொல்லிக்கிறேங்க. சரியா? வெறித்தனமா படிக்கிறீங்களாங்க, அது கண்டிப்பா ஒரு சக்சஸ் கிடைக்குங்க. போஸ்டிங் தூக்குவீங்க, எக்ஸாம் பாஸ் பண்ணுவீங்க, ஹை மார்க், அதிக மார்க், கட் ஆஃப் தாண்டி அதிக மார்க் எடுப்பீங்க, ஸ்டேட் லெவல் கூட எடுப்பீங்க, போஸ்டிங் கிடைக்கும், வேலை கிடைக்கும், லைஃப் செட்டில் ஆகும், சொந்தக்காரங்க முன்னாடி நல்லா ஒரு கெத்தான போஸ்டிங்ல நிப்பீங்க, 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 நிப்போம் அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுங்க. சரியா? 70 ஹவர்ஸ், 70 மணி நேரம், 70 ஹவர்ஸ் தமிழ்நாட்டுல எங்க இருந்து வேணா படிங்க. 70 ஹவர்ஸ் வீணடிக்காதீங்க. விட்டோமே விட்டோமே, இந்த 70 நேரத்துல விடக்கூடாதா? இது வரைக்கும் எங்கெங்கோ விட்டோம்டா, 70 மணி நேரம் விடக்கூடாதா? நானு விட மாட்டேன்டா. அந்த மாதிரி உறுதிமொழி எடுங்க. சரியா? இன்னும் வந்து அதே ஒரு மாதிரி அப்படியே சோம்பேறித்தனம்லாம் டைம் இல்லப்பா, எப்பா டைமே இல்லப்பா, டைமே இல்லப்பா, எப்பா அதெல்லாம் டைமே இல்லப்பா, அவ்வளோதான்ப்பா, சூப்பர் ஃபாஸ்ட்டுப்பா, முடிஞ்சு போச்சுப்பா, முடிஞ்சு போச்சுப்பா. சரியா? 70 ஹவர்ஸ்ப்பா, 70 hours clean and clear, crystal clear. சரியா? நம்மளும் அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த மீதி எல்லாமே போட்டுருவோம், அதுக்கு போகும். சரியா? ஸோ இதுக்கு மேலே என்ன சொல்றது, கண்டிப்பாக சக்ஸஸ் வாங்குவீங்க. தமிழ்நாட்டில் எந்த மூலையில் வேணா படிங்க. சரியா? ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கீங்க, ஸ்மார்ட் ஒர்க் போட்டிருக்கீங்க, விடா முயற்சியில் ஈடுபட்டிருக்கீங்கன்னா கண்டிப்பா ஒரு சக்சஸ் கிடைக்கும். யார் யாரெல்லாம் அதை செஞ்சிருக்கீங்களோ. சரியா? முழு வீச்சோட. அதாவது 60% முடிச்சேன்னா கவலை இல்லப்பா, 40% தான்ப்பா இருக்குது, 70 மணி நேரம் முடிச்சு விட்டுருப்பா. 70% தான் சார் முடிச்சேன், கவலை இல்லப்பா, 30% தான்ப்பா இருக்கு, இது 70 ஹவர்ஸ்ல முடிச்சு விட்டுருப்பா. என்னப்பா இருக்க போகுது, என்னப்பா இருக்க போகுது? அதை முடிக்காத ஒரு நுட்பமான விஷயங்கள்ல அதையும் பார்த்து விட்டுருப்பார், பார்த்து விட்டுருப்பா, பார்த்து விட்டுருப்பா, பார்த்து விட்டுருப்பா.
ஓகேங்க, சரியா? ஸோ கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. நம்ம அடுத்த 7 நாட்கள் அப்படியே பயணிப்போம். நம்ம இதில் நம்ம கிளாஸஸ் அது மாதிரி என்ன ஷெடியூலாக அதை பயணிப்போம். வேற என்ன? ஸோ கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த 7 டேஸ் அப்படியே பயணிப்போம். 70 ஹவர்ஸ் 70 மணி நேரம் வந்து முழு மூச்சோட எஃபோர்ட்டை போடுங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you students, thank you.